இசை நிகழ்ச்சி காதில் கேட்டு மிக அருமையாக மயங்கி கிடக்கும் உங்களுக்கு ஒரு இலக்கிய நிகழ்ச்சியும் இங்கு இடையில் நடத்த இருக்கிறோம். எழுத்தாளர் திருமிகு இராமானுஜம் ஐயா அவர்கள் மானுஜா என்ற புனைப்பெயரில் நாவல், சிறுகதை, பயணக்கட்டுரை என்று தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார். டாக்டர் ஆனந்தியும் தோழிகளும் என்ற இந்த நாவலை திருமிகு Dr.MP.Saravanan ஐயா அவர்களை வெளியிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்களும் எழுத்தாளர் இராமானுஜம் ஐயா அவர்களும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். திரு சண்முகம் ஐயா அவர்கள் வந்து பெற்றுக்கொள்ளும்படி ஓசூர் புத்தக திருவிழா தலைவர் திரு பழ பாலசுந்தரம் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். மற்றும் இங்கிருக்கும் புத்தக குழு நிர்வாகிகளும் மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் அவரை பற்றி சொல்லிவிட்டு ஐயாவிடம் ஒப்படைக்கிறேன். நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் பணியாளர் அலுவலராக ஓய்வு பெற்று இன்று தமிழ் ஆர்வலராக எழுத்தாளராக பயணிக்கிறார். ஓசூரில் பிளெக்சோ பேக் என்ற நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இந்த டாக்டர் ஆனந்தியும் தோழிகளும் என்ற நாவலில் அவர் அந்த கதாநாயகிகளின் அனுபவங்களை மிக அருமையாக கதாநாயகனே இல்லாத ஒரு நாவலை எழுதியுள்ளார். அந்த சாதனைகளை இன்னும் பல நூல்கள் எழுத வேண்டும் என்று அவரை நாம் அனைவரும் வேண்டி கேட்டுக்கொள்ளலாம். இப்பொழுது இந்த நூலை வெளியிட Dr.MP.Saravanan ஐயா அவர்களை அன்புடன் இங்கு அழைக்கிறேன்.
யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுருராய. புத்தகம் வெளியீட்டு விழா. ஏதோ ரோட்ல போறவங்களுக்கு டக்குன்னு பிடிச்சி கழிச்சு, ஏய் உக்காரியா ஒரு ஒர்க் பண்ணலன்னு சொல்லிட்டு அம்மா கேட்ட மாதிரி. அப்போ இந்த புத்தகம் என்பது என்னடா அப்படின்னா, ஒரு எண்ணங்களின் எழுத்தாக்கம். ஒரு அற்புதமான கற்பனை இருந்தால் தான் அந்த புத்தகமே எழுத முடியும். இங்க ஐயா அவர்கள் எடுத்திருக்கிறது மகளிர் மட்டும், லேடிஸ் ஸ்பெஷல் மாதிரி கதாநாயகிகளை மட்டும் வைத்து ஒரு காவியத்தை படைத்திருக்கிறார். ஒரு புஸ்தகம் எப்படி இருக்கு? நான் அப்துல் கலாம் ஐயா ஒரு நாள் சொல்றாரு, எது ஒரு அற்புதமான கேள்வித்தாள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ புஸ்தகம்னா என்ன, அது என்ன, எப்படி புத்தகம் எப்படி இருக்கணும்?
எடுத்த உடனே படித்து முடிச்ச பிறகு தான் வைக்கணும். அந்த மாதிரி இருக்கிறது தான் புஸ்தகம். இந்த புத்தகம் வந்து சில பேர் வந்து தன்னுடைய வார்த்தை ஜாலங்களால் எழுதிவிட்டு படிப்பவர்களுக்கு புரியாமல் என்ன எழுதியிருக்காங்க அவருக்கும் தெரியாது, படித்தவனுக்கும் ஒன்றும் தெரியாது. அந்த மாதிரி நிறைய புஸ்தகங்கள் வந்து எழுதிட்டு யாரும் வாங்காமே போயிருக்கிறாங்க. நான் ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னால் திரு செங்கோட்டையன் நமது கல்வி அமைச்சர் அவர்கள் ஒசூருக்கு வந்திருந்தாங்க. அப்போது சில ஸ்கூலுடைய கரஸ்பாண்டன்ட் பிரின்சிபால்லாம் கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க கேட்டாங்க, சார் என்கிட்ட கேட்டாங்க, சார் எப்படி சார் உங்கள் ஸ்கூல், இங்கே ப்ரைவேட் ஸ்கூலில் மட்டும் பசங்க நல்லா படிக்கிறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களாம் கொஞ்சம் கம்மியாக படிக்கிறாங்க, என்ன சார் காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஐயா நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த பையனுக்கு பிடிக்கிற மாதிரி புரிகிற மாதிரி ஒரு நோட்ஸ் எழுதி கொடுத்து அதெல்லாம் எழுத வைக்கிறோம் ஐயா. பாருங்க நோட்ஸ் நாங்கள் எப்படி தயார் பண்ணுறோம், பசங்களே நோட்ஸ் தயார் பண்ணுவாங்க, அதுக்கு நாங்கள் ஒரு பயிற்சி கொடுக்குறோம் ஐயா அப்படின்னு சொன்னோம். தமிழ் புத்தகம் 10வது தமிழ் புத்தகத்தை எடுத்துகிட்டு போயிருந்தேன் நான். ஐயா இந்த புஸ்தகத்தில் முதல் பாடம் கொஞ்சம் படித்து காமிக்குமா, நீ கேட்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் படித்தேன். படித்த உடனே அவருக்கு என்ன ஒன்றுமே புரியலையா சார் அப்படின்னு. சார் இப்படி தான் சார் புஸ்தகம் எழுதிட்டு இருக்காங்க, அப்புறம் எப்படி சார் பசங்க படித்து புரிஞ்சுக்கிட்டு எப்படி சார் எக்ஸாம் எழுத முடியும் அப்படின்னு கேட்டேன். சார் உண்மையிலே எனக்கு என்னுடைய நாலேஜுக்கு வரல, இது கண்டிப்பாக டெக்ஸ்ட் புக் சொசைட்டிக்கு எடுத்துகிட்டு போய் சொல்ல போகிறேன் நான். அப்போது நம்ம தயவு செஞ்சு நீங்கள்லாம் பெரியவங்க, நீங்கள் எடுத்து பாருங்கள், 10ஆம் கிளாஸ் தமிழ் புத்தகத்தை எடுத்து படித்து பாருங்கள், எந்த ஒரு பாடமும் ஏதோ கல்லூரியில் படிக்கிறவங்களுக்கு கூட அது புரியாது. தமிழை சிறப்பு பாடமாக யார் எழுதியிருக்கிறார்களோ அவங்களால் தான் புரிந்து கொள்ள முடியும். அப்படி இருந்ததுன்னா பையன் எப்படி படிப்பான்? நீங்கள் பாருங்க, போன வருஷம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு, போன வருஷத்துக்கு முன்ன வருஷம் 50,000 பேர் தமிழ் எக்ஸாம் அட்டன் பண்ணவே இல்லை. இதுக்கு காரணம் அவருக்கு சொன்னேன் நான், இது மாதிரி தான் வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா 50,000 1 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறதில்லை அப்படின்னா எப்படி புஸ்தகத்துடைய விலை எப்படி இருக்கும், அதனுடைய குவாலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்ட்டு அப்போதான் புரிஞ்சது. நான் இமிடியட்டாக கூப்பிட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போனார். அந்த மாதிரி பார்க்கும்போது எனக்கு இந்த புஸ்தகம் வந்து ஒரு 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 அரை மணி நேரம் முன்னால் வந்தது. படிச்சு எப்படி அப்படியே அவ்வளோ ஃப்ளோ. எப்படின்னா, இவர் பெரிய பணக்காரர், ராமானுஜா இருக்கார் இல்லையா, மானுஜா ஐயா வந்து பெரிய பணக்காரர். எப்படி பணக்காரர்னா 4 பொண்ணுங்களை MBBS படிக்க வச்சிருக்கிறார் இந்த புக்கு மூலயமா. ஒரு பொண்ணு படிக்க வைக்கணும் 1 கோடி 2 கோடி ரூபாய் ஆகும்ல, 4 பொண்ணுங்களை படிக்க வச்சிருக்காரு அப்படின்னா தன் பொண்ணுங்களாக பாவிச்சு 4 டாக்டர்ஸ் வந்து ஒன்னா கூடி அவங்களுடைய மனநிலைகளை அப்படியே பகிர்ந்துக்கிறது வந்து என்னால் வந்து ஒரு 10-15 பக்கங்கள் அப்படியே ஓடி போயிடுச்சு. அதில் இவருடைய எப்படி வந்து இவரே ஒரு டாக்டரா இருந்து இவரே ஒரு ஹாஸ்பிட்டல் நடத்தி, இங்க பல பேர் கேஸ் ஷீட், பிரிஸ்கிரிப்ஷன் இதெல்லாம் எவ்வளவு அழகா கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு. அப்போ ஒரு புஸ்தகம் எழுதணும்னா அது இவரே ஒரு டாக்டரா, இவரே ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கிறவரா நினைச்சு ஒரு பேஷண்டா பாவிச்சு எழுதினாதான் இந்த புஸ்தகம் வரும். அப்படி இல்லைன்னா வராது. ஸோ சில ஜெயகாந்தன் புத்தகங்களை பார்க்கும்போது சொல்வார், பவா செல்லதுரை என்ற ஒரு கதை சொல்வார். ஜெயகாந்தனுடைய சில புஸ்தகத்தை பார்க்கும்போது ஒரு புஸ்தகத்தை வர்ணிப்பார் அவர். ஏற்காட்டு மலையில் உள்ள ஒரு கிராமத்தில் சாராயம் காய்ச்சுதல் தான் அந்த கதாநாயகனுடைய தொழில். இவரே எப்படியெல்லாம் என்னென்னலாம் போடணும், எப்படி காய்ச்சணும், என்னென்ன குவாலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு எழுதியிருப்பார் புத்தகத்துல. அப்போ அந்த புஸ்தகத்தை எழுதும் போது எப்படி உள்வாங்கி எழுதினா அந்த அதுக்கு உயிர் கிடைக்கும் அப்படின்ட்டு. உண்மையிலே தயவு செய்து இந்த புஸ்தகத்தை வாங்கி படிங்க, ஒரு உயிருள்ள புத்தகம். ஒவ்வொரு டாக்டரும் அவருடைய குமுறல்களையும் சந்தோஷங்களையும் சந்தேகங்களையும் எவ்வாறு தங்களுடன் பரிமாறிக்கொள்கிறார் என்பதனை மிக அழகாக அற்புதமாக எளிய நடையில், நான் சொன்னேன்ல, எந்த ஒரு புஸ்தகம் 95% மக்களால் படிக்கப்படுகிறதோ அந்த புத்தகம் தான் சிறந்த புத்தகம். கண்டிப்பாக யார் படித்தாலும் புரியும். ஒரு 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் படித்தா கூட புரியும். ஸோ அதனால இந்த புஸ்தகத்தை வந்து வெளியிடுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு ஆண்டவன் கொடுத்துருக்கிறான் அப்படின்னா ஆண்டவன் நான் நன்றி சொல்லணும். இந்த இதுல இவர் பாருங்க, இவர் பேர் ராமானுஜம். எவ்வளவு அழகா அவருடைய பேர் புனை பெயராக மானுஜா. லேட்டஸ்டா இதுல இருக்கக்கூடிய கதாநாயகர்கள் பேர்ல லேட்டஸ்டா அனுஷ்கா வரைக்கும் டச் பண்ணியிருக்கிறார். அப்போ இது வந்து எழுதினவர் வந்து 85 87 வயசா இருக்கலாம். ஆனா எழுதப்பட்ட கதாபாத்திரங்கள் இளமையான கதாபாத்திரங்களாக எழுதியிருக்கிறார். அவருக்கு 87 அல்ல, அவர் இளைஞர். அதனால்தான் இளைஞர்கள் பார்வையில ஒரு புத்தகத்தை எழுத முடிகிறது. தயவு செய்து இந்த புத்தகத்தை வாங்கல், படிங்க. சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எடுத்துட்டு போகும்போது எவ்வளவு அழகான, நமக்கும் கூட சில புரியாத வார்த்தைகள் கூட, ஓ இதெல்லாம் தான் மெடிக்கல் ஃபீல்ட்ல யூஸ் பண்றாங்கன்றது வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. ஐயா, நீங்க இவருக்கு என்ன இது அப்படின்னா, நான் ஃபர்ஸ்டே கேட்டேன் எவ்வளவு நேரம் பேசணும்னு சொல்லிட்டு, நீங்க 5 நிமிஷம், எத்தனை நேரம் நீங்க பேசுங்க, நாங்க 5 நிமிஷம் தான் இருப்போம் அப்படின்ட்டாங்க. இதெல்லாம் இறங்கிடுவோம் நாங்க அப்படின்னாங்க. அதனால 5 நிமிஷத்தோட முடிச்சுக்கிறேன் நான். ஸோ இந்த இதுல வந்து ஐயா அவர்கள் வந்து நிறைய புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு. எந்த புஸ்தகமுமே அவர் ஒரு மேடையிலேயோ ஒரு திருவிழாவிலோ நடத்தல. இந்த புஸ்தகத்தை இன்னைக்கு வெளியிடுறதுக்கு வந்து ஒரு அற்புதமான நிகழ்வு. இது எப்படின்னா, புத்தக திருவிழா, ஆயிரம் ஆயிரம் மக்கள் வந்து வந்து போயிருக்கிற இடத்துல வந்து அவருடைய புஸ்தகத்தை வந்து வெளியிடுறதுல நான் பெருமைப்படுறேன். இது எனக்கு ஒரு கிருஷ்ணகிரி மாவட்ட நிர்வாகமும் தமிழ்நாடு அறிவியல் இயக்கமும் எனக்கு கொடுத்த பெரிய மதிப்பீடாக நான் பார்க்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த இதை நான்
நன்றி ஐயா. திரு ஹரிச்சந்திரன், புத்தக திருவிழா நிர்வாகிகள், செயலாளர் சந்துரு சார், கண்மணி மேடம் மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எழுத்தாளர் திருமிகு இராமானுஜம் ஐயா அவர்கள் நம் புத்தகம் வெளியிட்ட Dr.MP.Saravanan ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார். திரு இராமானுஜம் ஐயா அவர்கள் ஒரு சில வார்த்தைகளில் ஏற்புரை வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்களை தான் போடணும், நாங்களாம் போட்டுக்கல, எழுதுனவங்க தான் போடணும். அப்படியே போட்டுங்க. பரவாயில்ல, பேசுங்க, பரவாயில்ல, பேசுங்க.
எனக்கு மேடையில் பேசிய அனுபவம் இல்லை. ஏதோ எழுத தெரிஞ்சுக்கிட்டேன். எழுதுறது சுலபமாக இருக்குது எனக்கு, பேசுகிறது அவ்வளோ வராது. சொற்பொழிவாளர்களை பார்த்து நான் பிரமிப்படைஞ்சிருக்கேன். கருத்தில் தடங்கள் ஏற்பட்டால் ஒரு நாள் இல்லை 4 நாள் கூட யோசித்து எழுதலாம். ஆனால் பேசும் பொழுது கருத்தில் தடங்கள் ஏற்றால் கேலிக்கூத்தாயிடும். ஒரு 40 வருஷத்துக்கு முன்னால் என்னுடைய நண்பர் சொன்ன ஒரு கதை ஒன்று எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஆங்கில நாட்டில் அவர் ஒரு மிகப்பெரிய கவிஞராக ஒரு கவிதை தொகுப்பை வெளியிடுறாரு. அதை மக்கள் மத்தியிலும் அறிஞர் பெருமக்களும் ரொம்ப பாராட்டுறாங்க. இந்த அறிஞர்கள்லாம் ஒன்று கூடி அந்த கவிஞரை பாராட்டுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தலான்னு முடிவு பண்ணுறாங்க. பாராட்டு விழா நடக்குது. எல்லா அறிஞர் அரங்கமே நிரம்பி வழியுது கூட்டம். எல்லா அறிஞர்களும் பாராட்டி முடிச்சிட்டாங்க. சம்பந்தப்பட்ட அந்த கவிஞரை கூப்பிட்டு பேச சொன்னாங்க. அவர் வந்து மைக்குக்கு முன்னால் நின்ன உடனே ஒரே ஒரு வார்த்தை, ஐ கன்சீவ்ட் அப்படின்னு ஆரம்பித்தார். அதுக்கு மேலே அவருக்கு வார்த்தை வரல. மறுபடியும் செகண்ட் டைமும் என்ன சொல்லலாம்னு யோசிச்சு மறுபடியும் ஐ கன்சீவ்டுன்னு ஆரம்பித்தார். அந்த நாக்கு மேலே ஒட்டிக்கிடுச்சு, பேச்சு வரல. சரி, எல்லாரும் சொல்கிறாங்களே, ஏதோ ஒரு நன்றியாவது சொல்லிடுவோம்னு நினச்சிக்கிட்டு மறுபடியும் ஐ கன்சீவ்டுன்னார். சுத்தம். ஒரு நிமிஷத்துக்கு முன்னால் நினச்ச நன்றி சொல்கிறத கூட மறந்துட்டார். அப்போ அந்த தலைமை தாங்கின பேரறிஞர், he conceived thrice but he didn't deliver a child அப்படின்னு சொன்னார். அரங்கமே கைத்தட்டி ஆரம்பிச்சது. எனக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அவருக்கு எழுத தெரிஞ்சது, ஆனால் பேச தெரியல. அந்த மாதிரி பேசுகிறது ரொம்ப கஷ்டம், அதுக்கு ரொம்ப அறிவு வேணும். என்னால் முடியாது. இருந்தாலும் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த எல்லாருக்கும் நன்றி. என் நூலை வெளியிட்ட ஐயா அவர்களுக்கு நன்றி. இதற்கு பெருமுயற்சி எடுத்த மேடம் மணிமேகலை அம்மையாருக்கு ரொம்ப நன்றி.
பேச தெரியாது பேச தெரியாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவு சூப்பராக ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். 3 times you conceive but not delivered. உண்மையிலேயே இது யாரும் மறக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு அருமையான ஒரு கருத்தை இங்கு சொல்லி சென்றிருக்கிறார். இந்த நிகழ்வை மிக சிறப்பாக சரவணன் ஐயா அவர்கள் வந்தவுடனே நான் அப்போதான் புத்தகத்தை கொடுத்தேன். கொடுத்து ஒரு 2-3 நிமிஷம் கூட ஆகலை, அத்தனை பக்கங்களையும் படித்து அவர் முழு ஒரு திறனாய்வு மாதிரியே இங்கு செய்து விட்டார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த படிப்பாளி, நமக்கெல்லாம் வழிகாட்டக்கூடியவர் ஐயா அவர்களின் நூலை இன்று வெளியிட்டு அவருக்கும் பெருமை சேர்த்து எங்கள் அனைவருக்கும் இந்த புத்தக திருவிழா குழு நிர்வாகிகளுக்கும் பெருமை சேர்த்த ஐயா அவர்களுக்கு மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுத்தாளர் ராமானுஜம் ஐயா நிறைய எழுத வேண்டும் என்று நாம் அனைவரும் கைத்தட்டி பாராட்டி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கலாம். Thank you sir, thank you so much ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி. நண்பர்களே, தொடர்ந்து.